ஏ வீரட்டு, எப்போதான் கலகல் பேசிப்ப?
சும்மா இருப்பாண்டி.
நான் நல்லா இருக்கா சொல்லு.
நேற்று தமிழ்ச்செல்வி என்னென்னமோ பேசினா பாண்டி. கல்யாணங்கிறா, குழந்தைங்கிறா, எதிர்காலங்கிறா. நைட்டு ஃபுல்லாக யோசிச்சு பார்த்தேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியல. அது என்னன்னு கேட்க ஃபோன் பண்ணால் ஃபோனை கூட எடுக்க மாட்டேன்றா. ஆனால் பாண்டி, அவள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ பணம் சம்பாதிக்க சொல்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
ஏன் அப்படி சொன்னதே இல்லைப்பா.
யாரு? உன் ஆளு.
ஆ ஆ ஏய் கண்ணாடி போடு.
உன்னை உங்ககிட்ட போன்
கூலாக்கியா போகலாம்
போகலாம். ஆ கூல் ஆயிட்டேன், வா போகலாம். ஆ டேய் கருப்பு, ஏன்டா இப்படி உக்காந்துருக்க?
இந்த கேள்வி இருந்த வரைக்கும் எதுவும் தெரிலடா. அது போனதுக்கப்புறம் இப்போ சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட ஒரு ஆள் இல்லைடா. நான் என்ன பண்ண போகிறது தெரியல மாப்பிள்ள.
டேய் நாங்களே இருக்கும்போது ஏன்டா இப்படி ஃபீல் பண்ணுற? முதல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், அப்புறம் எதா இருந்தால் வந்து பேசிக்கலாம். எந்திரிச்சு வா. சொல்லு பாண்டி, ஃபீல் பண்ணாத மாப்பிள்ள, நாங்களே இருக்கோம்.
போகலாம். அதெல்லாம் கூட இருக்கல.
இப்போதான் மாப்பிள்ள உசுரே வந்தது. இந்த கேள்வி சொன்ன மாதிரியே காசு இல்லாத நேரத்தில் செத்து அசிங்கப்படுத்திட்டா. நேற்று ஃபுல்லாக பட்னியாக இருந்தேன், அப்போ கூட எதுவும் தெரில. ஆனால் இந்த சாவுக்கு வந்தவனுங்க காசு கொடுக்குறன்ற பேரில் ஊரில் இருக்கவங்க எல்லாருமே அட்வைஸ் பண்ணுறானுங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தா கூட எதுவும் பேசல மாப்பிள்ள. ஆனா பத்து ரூபா கொடுத்துட்டு இந்த கழனி முகம் பேசினா பாரு பேச்சு, அதுதான் மாப்பிள்ள என்னால ஜீர்ணிச்சிக்க முடியல. காசுன்னா அவ்வளவு பெருசா?
ஆமாம் மாப்பிள்ள, என் ஆள் கூட அப்படி தான் சொன்னான்.
மொத்தத்தில் பணம் தான் ரொம்ப பெருசு.
ஆ போலாம் மாப்பிள்ள.
அப்படிதான் தெரியுது. ம் போகலாம்.
பில் நீ கொடுத்துரு.
ஆ எங்கள் ஹோட்டலுக்காரரே, நீங்கள் எப்படி இந்த ஹோட்டல் கட்டினீங்க?
அதுக்கெல்லாம் உழைக்கணும்டா.
ம்
ம் உழைக்கணுமா அப்படின்னா என்ன?
ஏய் போங்கடா.
ஆ போங்கப்பா.
போகிறேன்.
அந்த மினி பஸ்ஸை கோடி விட்டுக்கார எப்படி வாங்கியிருப்பான்?
ஆ அவனும் உழைச்சி தான் சம்பாரிச்சிருப்பான், நானும் உழைச்சி தான் சாப்பிட்றேன்.
ஆ
ஏன் மாப்பிள்ள, எவனை கேட்டாலும் உழைச்சி உழைச்சுன்னு சொல்கிறாங்க.
ஏன் உழைக்காம பணம் சம்பாதிக்க முடியாதா?
அதானே.
உழைக்காம பணத்தை சம்பாரிச்சு காரு, ஊரு, தோட்டம், துறவு, பங்களா எல்லாத்தையும் வாங்கி இந்த கிராமத்துக்கு முன்னாடி, ஆஹா குறிப்பா அந்த கழனி முக்கு முன்னாடி கால் மேல காலை போட்டு காலரை தூக்கி விட்டு கெத்தா வாழ மாப்பிளை.
ஆ சூப்பர்.
எதுக்கு இவ்வளோ பெரிய சபதம் போடுறேன்?
ஓ இதுதான் சபதமா?
ஆ
சொல்லும் போதே வலிக்குதே.
ஏய் டேய் அவர்
டேய் கருப்பு போடா.
ஏ வா மாப்பிள. டே டே போடா போடா போடா. டே யாருன்னு பாரு மாப்பிள.
டேய் மாப்பிள்ள, இவன் நம்ம உத்தமனோட டிரைவரா?
ஐயோ டேய் பெருசா அடிபட்டுருக்கு, ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணு.
ஆ ஆ இரு பண்ணுறேன்.
தலைவர், அந்த நூறு கோடிய உங்ககிட்ட ஒளிச்சு வச்ச இடத்த எந்த இடம்னு சொல்லாம விட்டுட்டேன்.
சார், பஞ்சாபி டாபா பக்கத்தில் ஒரு ஆக்ஸ், சீக்கிரம் வாங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள என்னமோ சொல்ல வரான் மாப்பிள்ள, என்னன்னு கேளு.
மலை கோயில் பக்கத்துல, அருவி பக்கத்துல,
ம் ம்
அருவி பக்கத்துல
ம்
தலைவர்கிட்ட சொல்லி தலைவர்கிட்ட சொல்லி அந்த பத்து பெட்டிய சொல்லி தலைவர்கிட்ட சொல்லி.
டேய் இப்போ என்னடா பண்றது?
என்ன மாப்பிள்ள உத்தமன்றான், நூறு கோடின்றான், அருவிங்கிறான், ஒன்றுமே புரியலையே.
ஆ டேய், உத்தமனுக்கு எல்லாமே கந்தசாமி தான். எனக்கு என்னமோ சொல்றது உண்மையா இருக்குமோ?
ஆமாம் ஆமாம்.
ஏய், சாகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் உண்மையை தானே சொல்லுவாங்க.
ஐயோ, எங்களை இப்படி ஒத்தையில தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே. என்னங்க இனிமே நாங்க என்ன பண்ண போறோமோ?
தள்ளுடா, தள்ளு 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 தள்ளுப்பா, தள்ளு.
அண்ணே பாருங்க அண்ணே, எங்க கூட இருக்கிறத விட உங்க கூட தானே அதிகமா இருப்பாரு.
ஐயோ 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 ஐயோ, கொஞ்சம் மண் இருந்தா கூட அள்ளி திங்கிறேன்.
ஏங்க இட்லி ரெடியா இருக்கு, தோசை ஒண்ணு ஊத்திரவா?
ஐடி ரைடு வராங்கடி, எங்கெங்க எதை எதை வச்சிருக்கே தெரியலையே.
ஐயோ ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்ண போறேன்
டேய் கந்தசாமி, கந்தசாமி, ஏய் இங்க வா, இங்க வா,
ஐயா
தெரியலையே.
இங்க வா, இங்க வா.
என்னாச்சுங்கய்யா?
மேல இருக்கிற பொட்டி எல்லாத்தையும் எடு, சீக்கிரம் எடு, எடு எடு எடு, சீக்கிரம் எடுறா.
ஆ சரிங்க. புரியுங்க ஐயா, வரமாட்டேங்குதுயா, வெயிட்டா இருக்கியா?
கொண்டா, இழு, வரலன்னா இழு.
இருங்கய்யா.
கொண்டா கொண்டா கொண்டா.
புரியும்
ஐயோ ஐயோ ஐயே, இன்னும் எங்கெங்க என்னென்னத்த வச்சியோ.
புரியுங்க.
ஐயோ கந்தசாமி, எல்லாத்தையும் எடுத்து போ. உன்னை நம்பிதான் எல்லாத்தையும் கொடுத்து விடுறேன்.
நான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
என்னது, என்ன தேடுற?
இதுலதான் இருக்கு, எங்க அம்மா வீட்டுல போட்டு நகை
இந்த பாரு, வந்தாங்கன்னா மொத்தத்தையும் அள்ளிட்டு போயிடுவாங்க. இதுக்குள்ள போடு.
ஐயா காலி போட்டீங்கய்யா.
காலி போட்டி துற துற, போடு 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 போடு,
எல்லாமே போட்டு.
அது
இதுக்குள்ள போடு.
இதெல்லாம் கூடவா கணக்குல கேக்குறாங்க.
ஒரு பொட்டி கூட இங்க இருக்கக்கூடாது, பாத்துக்க. எல்லாத்தையும் கொடுத்து விட்டுரு. டேய் கந்தசாமி, ஐயோ கந்தசாமி, உனக்காடா இப்படி ஆகணும்? ஐயோ ஐயா ஐயான்னு என் காலையை சுத்தி சுத்தி வருவேடா. என்கிட்ட சொல்லாம எங்கேயுமே போக மாட்டேடா. இப்ப எதுவுமே சொல்லாம போயிட்டேடா கந்தசாமி, கந்தசாமி. ஐயோ ஐயோ ஐயா, கண்ணு மாதிரி பார்த்துப்பேன், கண்ணு மாதிரி பார்த்துப்பேன்னு சொன்னியே, இப்போ ஒண்ணுமே சொல்லாம கண்ணை மூடி போயிட்டேடா, கண்ணை மூடி போயிட்டே. இனிமே நான் எங்க போய் தேடுவேன்? எப்படி கண்டுபிடிப்பேன்? எப்படி கண்டுபிடிப்பேன்? என்ன நம்புறதை விட ஒண்ணு அதிகமா நம்புறேன்.
முப்பது வருஷமா கூட இருந்திருக்கா, அழுக வரதானே செய்யும்.
ஆமா, என்னை தனியா கூப்பிட்டு டிரைவர் ரொம்ப நல்லவன்னு சொன்னார். தலைவருக்கு என் மேல அவ்வளோ பாசம்.
ஏண்டா டேய், உன்னை கூப்பிட்டு செத்து போனவன் நல்லவன்னு சொன்னதெல்லாம் பாசமாடா?
எங்க
இளவு வீட்டில் வந்து எதுக்குடா இளவு எடுக்கிற?
உங்ககிட்ட ஏதாவது சொன்னாமா?
உங்ககிட்ட ஏன் சொல்லலைனா என்கிட்ட எப்படின்னு சொல்லுவாரு?
என்கிட்ட எதுவுமே சொல்லாம போக மாட்டானே, இப்போ ஒண்ணுமே சொல்லாம போயிட்டானே போயிட்டானே. அம்மா, உங்ககிட்ட ஏதாவது சொன்னானம்மா?
நல்லா படிக்க சொல்லி சொன்னாரு.
நல்லா படிக்கிறியா?
படிக்கிறேன்.
படிக்கிற பிள்ளைகிட்ட படின்னு சொல்லியிருக்கா, என்கிட்ட சொல்ல வேண்டியது சொல்லாம போயிட்டானே. கந்தசாமி கந்தசாமி. கந்தசாமி, பொட்டி பத்திரமா இருக்குல்ல?
பொட்டி பத்திரமா இருக்குங்கய்யா. பொட்டி அருவி பக்கத்துல யாரும் நுழைய முடியாத இடத்துல ரொம்ப பத்திரமா இருக்குங்கய்யா.
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. எங்க அம்மா வீட்டுல ஆசையா பத்து சவரன்ல ஒட்டியானம் பண்ணி போட்டாங்க. அதையும் புடுங்கி பொட்டிக்குள்ள போட்டேன். இப்ப என்னாச்சு? இதுக்குதான் மறைச்சு வச்ச ரெண்டு மூணு நாளே எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னேன். கேட்டீங்களா? என்ன சொன்ன? சோதனை நடந்த ரெண்டு மூணு நாள்லயே பொட்டி வீட்டுக்கு வந்ததுன்னா எல்லாருமே டவுட் பண்ணுவாங்க, எதிர்கட்சிக்காரங்க நம்ம வீட்டையே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்? அந்த கந்தசாமி கருப்பு மாதிரி பத்திரமா பாத்துப்பான் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். இது கொண்டு குறைச்சல் இல்ல. நான் இங்க கத்திட்டு இருக்கேன்ல, நீ என்ன என் கண்டுக்காம இருக்க?
ஏன்டி காதுகிட்ட வந்து நொய்யா நொய்யான்னு கத்திக்கிட்டு இருக்கிற? நான் மட்டும் நான் உன் மண்டையை போட்டு இப்படி பல்லாக்கேறி போவாங்கிறத கண்டேன். என்னமோ பத்திரமா இருக்க ஐயா பத்திரமா இருக்க ஐயான்னா கடைசியில் அவனே பத்திரம் இல்லாமல் போயிட்டான். தெரு தெருவா அலைஞ்சு பாத்ரூமை கட்டுறேன், லைட்டை போடுறேன், ரோட்டை போடுறேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது மொத்தமாக கழுவிட்டு போயிடுச்சு.
இப்ப என்னதான் பண்ண போற? இங்க பாரு, நேரா அந்த அருவிக்கு போய் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கொண்டு வர.
ஏய், நான் உத்தமண்டி. நான் காட்டுக்குள்ளே போய் அருவிட்டெலாம் தேடிக்கிட்டு இருந்தேன்னா எவனாவது பார்க்கக்கூடாதவன் பார்த்து பத்திரிகை நியூஸ் கொடுத்துட்டானாக்கா கண்டபடி எழுதிடுவானுவ. அதனால தான் நம்ம ஆளுங்களை வர சொல்லியிருக்கேன்.
தலைவர் தலைவர் வருங்கால முதல்வர்.
ம் எல்லாருமே முதல்வர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா நிதித்துறை யாரு, உணவுத்துறை யாரு? நான் வேற சொத்து போய் செத்துக்கிட்டு இருக்கிறேன், இவனுங்க வேற இந்த நேரத்தில் வாழ்க வாழ்கன்னு கத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. ம் வணக்கம்.
தலைவரே வணக்கம். மாலை
சாத்துங்க,
தலைவரே, சால்வை
போத்துங்க.
தலைவரே, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்.
சரி,
உங்க தலைமையில நீங்க தான் வந்து நடத்தி கொடுக்கணும். பத்திரிக்கை
வைங்க. ம்
தலைவரே, பேனருக்காக ஒரு செல்ஃபி.
எடுங்க.
சிரிங்க தலைவரே. ஆ வரேன் தலைவரே.
வாங்க.
அம்மா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஏய், எங்கடா கிளம்பிட்ட?
மலை கோயிலுக்கு போயிட்டு வரேன். போயிட்டு வந்து பணம் சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நான் வரட்டா?
இப்பதான்டா என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. எங்க நீ கடைசி வரைக்கும் உங்க அப்பா மாதிரியே இருந்துடியோன்னு நினைச்சேன்.
விடுமா விடுமா, இனிமே நீ சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் முக்கியம்.
ம்.
போயிட்டு வரேன்.
என்ன தலைவரே, எங்களுக்கே தெரியாம என்ன ஜித்து வேலை பண்ணிட்டு கோல்டு பீஸ பாத்துட்டு இருக்கா?
நியாயம் நீதி நேர்மைன்னு சொல்லிட்டு எங்களை மட்டும் ஒரு பைசா கூட சம்பாதிக்க விடல.
நீங்க மட்டும் கோடி கோடி அடிச்சிருக்கீங்க.
டேய், இப்ப அது ரொம்ப முக்கியமா? பத்து பொட்டிடா, நூறு கோடி ரூபாய்க்கு மேல. ஆமாண்டா. டேய், எப்படியாவது தேடி பிடிச்சு கொண்டு வாங்கடா.
நாங்க எல்லாம் போய் தேடி கொண்டு வரோம். எங்களுக்கு என்ன ஷேர் கொடுக்க போற?
ஷேர்?
ஆமா, பிப்டி பிப்டி ஷேர். ஓகேன்னா டீல், இல்லன்னா நோ டீல்.
ஏய், பிப்டி பிப்டினா ஐம்பது கோடிடா.
ஐம்பது கோடி போனா நூறு கோடி இல்ல?
வந்த வரைக்கும் லாபம் நினைச்சுக்கங்க.
ஊரை ஏமாத்தி சம்பாரிச்சா தானே.
என்ன யோசிக்கிறீங்க?
சரி, ஐம்பது கோடி ரூபா கொடுத்து தொலைக்கிறேன், போங்க. போங்கன்னா ஏன்டா அப்படியே நிக்கிறீங்க? காலில் என்ன கம்மா போட்டு ஓட்டி இருக்கு?
சும்மா போங்க போங்கன்னா எப்படி போவாங்க?
அதானே.
போறது காரம் வழிச்சலுக்கு ஐம்பதாயிரம் கொடுங்க.
என்னது ஐம்பதாயிரமா?
ஆமா,
டேய், என்கிட்ட பணம் இல்லடா.
இந்த மாசம் சம்பளம் வாங்கி வச்சிருப்பீங்கல்ல?
அன்னிக்கிட்ட இருக்கும்ல, நான் கேட்டு வாங்கிக்கிறேன். அன்னைக்கு என் மேல ஒரு தனி பாசம்.
டேய்,
அப்படியே கார் சாமி கேட்டு வாங்கிக்கிறேன்.
தலைவரே, உத்தம புத்திர ஆளுங்கெல்லாம் வெளில போயிட்டாங்க. உத்தம புத்திரனும் பொண்டாட்டி மட்டும் தனியா இருப்பாங்க, கூட வேலையாள் மட்டும் தான் இருப்பான். ஊன்னு சொல்லு தலைவரே, வீடு பூந்து போடுறேன்.
இப்போதான் அவன் டிரைவர் செத்துருக்கான், வெயிட் பண்ணி போடலாம், அவசரப்படாதீங்க. இப்போ ஏதாவது பண்ணா நம்ம மேலே தான் சந்தேகம் வரும்.
பொறுங்கடா. விட்ட மாட்டேங்கிறாரியா.